நாம் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த திமுக கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அவங்க எப்படி நம்மளை ஏமாற்றுவாங்கன்னு இப்போ தானே தெரியுது.
தமிழக வெற்றிக் கழக தலைவரான விஜய் அவர்கள் மகளிர் தின வாழ்த்துக்கள் சொன்னது மட்டும் இல்லாம மகளிர் தின வாழ்த்துக்கள்ல மகளிருக்கு இங்க எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை அவருடைய சமூக வலைதள பக்கத்துல பகிர்ந்திருக்காரு.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து மகளிர் தினம். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற என்னுடைய அம்மா, அக்கா, தங்கச்சி, தோழின்னு உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த தினத்தில் வாழ்த்து சொல்லாமல் இருக்க முடியாது.
நீங்க நினைக்கிறது எல்லாமே சரிதான். ஏன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் திமுகவை தேர்ந்தெடுத்தோம். ஆனா திமுக நம்மளை இப்படி ஏமாத்துவாங்கன்னு யாருமே நினைக்கல. அதுக்கு நம்ம எல்லாம் பண்ண வேண்டியது வர எலெக்ஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இந்த திமுக கவர்மெண்ட்டை மாத்துறது மட்டும்தான் நம்மளுடைய பாதுகாப்புக்கு கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மகளிருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு பேசியிருக்காரு.
நம்ம சேர்ந்து தான் இந்த திமுக கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அவங்க எப்படி நம்மளை ஏமாற்றுவாங்கன்னு இப்போ தானே தெரியுது. எல்லாமே இங்கே மாறக்கூடியது தானே, மாற்றத்துக்கு உரியது தானே. கவலைப்படாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து, இல்லை நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய இவங்களை மாற்றுவோம். அதுக்கு இந்த மகளிர் தினமான இன்னைக்கு நாம் எல்லாருமா சேர்ந்து உறுதியேற்போம். ஒன்று மட்டும் சொல்கிறேன், எல்லா சூழ்நிலையிலும் உங்களுடைய ஒரு மகனா, அண்ணனா, தம்பியா, தோழனா உங்களோட நான் நிற்பேன். நன்றி, வணக்கம்.